மக்களா உங்கள் பின்னே என்
உங்கள் பின்னணித்து சென்ற என் மகன் லோகிதாசனும் எங்கே அப்பா? என் மகன் லோகிதாசனும் எங்கே? என் வயிற்று தீவனை ஊட்டினார். பட்டண நடந்த செய்தி பகர்வி தோழர்மாரே, பகர்வீரே ஐயர்மாரே, உங்கள் பின் வந்தானே உண்மையை சொல்லுங்கள்.
உங்கள் தானே உண்மையை சொல்லுங்கள்.
பாலகா சொல்லுங்கள், தோழகா சொல்லுங்கள், எங்கள் மகளோ இதன் என்ன வர காணே,
எங்கள் மகளோ இதன் இங்க வர காணே,
எங்கள் மகளோ இதன் என்ன வர காணே. அப்பா, உங்களை நம்பி அனுப்பி வைத்தேனே என் பிள்ளையை, நீங்க எல்லோரும் வந்து விட்டீர்களே, என் பிள்ளையை காணவில்லையே. எங்கே என் மகன், எங்கே என் மகன் சொல்.
ஆமா ஆமா ஆமா, நீங்க அழாதீங்க, நீங்க கவலைப்படாதீங்க. உங்க குழந்தை வந்துகிட்டு இருக்கேன். உங்க குழந்தை வர்றா மாமே, வர்றேன். பேசு வர்றேன், கிட்டு வர்றேன், வெங்கிட்டு வர்றேன். உங்க மகன் கோவிந்தா.
என் பிள்ளை கோவிந்தாவா? அப்படி எல்லாம் ஒரு வார்த்தை சொல்லலாமா?
கோவிந்தன் மாமி சுப்பிரமணியம் கூட்டிட்டு வந்திருக்க.
பசியால் கலைத்த மகன் வந்தானே ஐயா,
பசியால் கலைத்து மகள் போனானே ஐயா,
பசியால் கலைத்த மகன் போனானே ஐயா, மரியாதை பாலகர் மைந்தனால் சொல்லுங்கள், பாலர்கள் சொல்லுங்கள், தோழர்கள் சொல்லுங்கள்.
எந்த மகள் இங்க வர.
பசியோடு அனுப்பி வைத்தேனே நான் பட்ட என் செல்வத்தை கானகத்திலே தனியாக விட்டு விட்டு வந்து விட்டீர்களா?
மாமி, நாங்க போய் காட்டுக்குள்ள தனியா உங்க குழந்தைய விட்டுட்டு வருவோமா? உங்க குழந்தைய எங்களை நம்பி தானே அனுப்பி வச்சு.
ஆமாப்பா.
ஆனா குழந்தை பெற்ற நீங்க இவ்வளவு கவலைப்படுறீங்க, இவ்வளவு வேதனைப்படுறீங்க, வருத்தப்படுறீங்க.
சரி சரி, வருத்தப்படுறேன்.
அதை பார்க்கும்போது எங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கு.
சரி,
ஆனா மேலாந்திர வெகு தூரம் ஆச்சு, அவ்வளவு தூரம் போக முடியாது, பசி வந்துருமே அப்படின்னு நினைச்சு ஒரு புடி சாதம் கொடுத்து விட்டீங்களா?
ஆமா ஆமா. அப்பா, உங்களை போன்று சுதந்திரமற்றவர்கள் அப்பா. நீங்கள் சுதந்திரமாக இருக்கின்றீர்கள், நாங்களோ சுதந்திரமற்றவர்கள். நாங்கள் ஒருவருக்கு அடிமையப்பா. அடிமையாக இருக்கக்கூடியவர்கள் எப்படி இப்படி சாதம் கொடுக்க முடியும்?
வாங்கம்மா.
அவர்கள் உண்ண மிச்சம் இருந்தால் தான் தருவார்கள், இல்லை என்று மறுத்து விட்டார்களே. நான் என்ன செய்ய மகனே?
நீங்க அப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லிதான் பிள்ளையும் சொன்னா. நாங்க ஆளுக்கு ஒரு பிடிச்சு கொடுத்தோம். நான் தயிர் சாதம் வச்சிருந்தேன், வெண்பொங்கல் வச்சிருந்தா அப்படியே வாங்க மாட்டேன்ட்டான்.
கொடுத்தீர்களா? என் பிள்ளை வாங்கி விட்டானா? வாங்கக்கூடாது, வாங்கக்கூடாது ஐயா.
கொடுத்தா வாங்க மாட்டேன்ட்டா சத்தியத்துக்கு பக்கம் வந்துவிடும். காலகட்ட தாத்தா ஓடுகின்ற கங்கையிலே 3 கை ஜலமடந்து சொல்லி சொன்னார் அப்படின்ட்டு ஓடலாமா?
ஆமா,
ஓடி ஒரு 3 கை ஜலத்தை தூக்க அள்ளி கட்டும். அவன் சின்ன பிஞ்சு வரலாம், அவன் கையில எங்க நிற்கும் போது கீழே போயிருச்சு.
பிஞ்சு வர என்ன செய்து கீழே விட்டு விட்டான்.
மறு கை இல்லடா, அது மீன் குஞ்சு மிதந்தது, அதையும் விட்டுட்டா.
அருகண்ணா அதை விட்டு விட்டானா?
மறு கை இல்லடா, சுத்தமா கையில ஒண்ணும் இல்லை. நாங்க அள்ளி தரோம்னா எங்க கை பெருசா இருக்கு, எத்தனை கை வேணாலும் வாங்கி தரலாம் சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னோம். மாட்டேன்னுட்டா மாமி.
நான் பெற்ற மகனுக்கு கட்டளை விதித்திருந்தார் அடிமை கொண்ட வேதியர், 3 கை தண்ணீருக்கு மாத்திரம் மருந்தக்கூடாது என்று. அப்பேற்பட்ட கட்டளை அந்த 3 கை தண்ணி கூட என் பிள்ளை அருந்த விதி இல்லாமல் போய்விட்டதே. நான் என்ன செய்வேன்? ஒருவேளை உங்களை விட்டு என் பிள்ளை வழி தீசை தப்பி மகன் போனானோ ஐயா,
தப்பி மகள் போனானோ
வழி தீசை தப்பி மகன் போனானோ ஐயா, மலையோரே பாலதா வைத்ததான் சொல்லுங்க, பாலதா சொல்லுங்க, போலதா சொல்லுங்க. என் பிள்ளை வழி மாறி தெக்க தெரியாமல் திகை தெரியாமல் சென்று விட்டானா?
போவாடா மாமி.
அந்த
மேலாந்தரத்துக்கு 2 வழிகள் உண்டு. ஒன்று நேர் வழி, ஒன்று சுத்து வழி.
வழி
நாங்களும் சுத்தி அடிச்சுட்டு வந்துட்டோம். உங்க குழந்தை லோகிதம் இருக்கானே, அவன் சாதாரண அறிவாளி பிள்ளை இல்லையா, நேரா போயிட்டான்.
என் பிள்ளை லோகிதன். ஆமாப்பா, எங்கே போய்விட்டார் என் பிள்ளை? எங்கே அப்பா போய்விட்டார்? தர்ப்பை அவற்றை சேகரித்தீர்களா? காரினை சேகரித்தீர்களா? தர்ப்பை சேகரித்தீர்களா? பிரண்டை சேகரித்தீர்களா? மாவிளை சேகரித்தீர்களா? இதெல்லாம் செய்திருத்தீர்களா? என்னப்பா
நாங்கெல்லாம் நிறைய போன இடத்துல தெப்பப்புல் அதிகமா வளர்ந்துருந்தது.
ஒரு இடத்துல
நிறைய படிச்சு இவன் கட்டுக்கட்டா தூக்கிட்டான், நானும் கட்டுக்கட்டா தூக்கிட்டேன். வெங்கட்டு கோவிந்து எல்லாம் நிறைய சேகரித்து அந்த ஆலமரத்து அடியிலே சளி பார்த்து கொண்டிருந்தோம்.
சேகரித்து சரி பார்த்தீர்கள்.
சளி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது மாமே உன்னை மறந்துட்டான்.
பொழுது என்னப்பா என்னையா பெற்ற தாயை பிள்ளை மறக்க முடியுமா? என் பிள்ளை எப்படி அப்பா என்னை மறப்பான்?
பெற்ற தாயை குழந்தை மறக்குமாடா? ஒரு போதும் மறந்துட்டான்.
ஒரு தாய் புலபோது உங்க காதில் கேட்கவில்லையா? சிறுபிள்ளை எட்ட வெள்ளாமை வீடு வந்து சேராது என்று சொல்வார்களே, நான் என்ன கேட்கிறேன் என்று உங்களுக்கு புரியவில்லை. 13 வயது நிறைந்த குழந்தைகள் நீங்கள், நீங்கள் என்ன சொல்லி வருகிறீர்கள் என்று எனக்கு ஒன்று புரியவில்லை. உங்கள் தாயை போல நினைத்து மன்றாடி கேட்கின்றேன். என் பிள்ளைக்கு கானகத்திலே என்ன நடந்தது சொல்லிவிடுங்கள். நடந்ததென்ன சொல்லுங்கள்.
நடந்ததென்ன சொல்லுங்கள்.
அங்கே உட்டதென்ன சொல்லுங்கள். தடங்கள் இல்லாமலே சர்வனந்தனிலே,
மாலையார்
தடங்கள் இல்லாமலே சார்வனம் தனிலே நடந்ததென்ன சொல்லுங்கள், சொல்லுங்கள்.
நடந்ததென்ன சொல்லுங்கள். காட்டில் நடந்ததென்ன சொல்லுங்கள், சொல்லுங்கள்.
பெற்றவயிறு தீயாய் பட்டிடலாமா? பேதை மனோ என்று வாடிட
பெற்ற வயிறு தீயாய் பட்டிடலாமா? பேதகமாய் என்னை நினைத்திடலாமா?
கட்டறிந்த உயர் வேதியமாறே,
வடா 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 வடா.
கட்டறிந்த உயர் வேதியமாறே, திருவடி தாழ் பணிந்தே,
திருவடி தாழ் பணிந்தே,
திருவடி தாழ் பணிந்தே எடுத்துரை பேரு நடந்ததென்ன சொல்லுங்கள். காட்டில் உற்றதென்ன சொல்லுங்கள். அவன் இல்லாதெனக்கு ஆதரவேது? அந்தன குழந்தைகளே ஒரு
அந்த குழந்தைகள்
சமத்துக்கள் குறையாமல் வேதனைத்தானா? தங்க சுமை தட்டியதால் தான் படுத்தானா?
ஒரே
சுமக்க முடியாமலே பின்னால் வாரானா?
சுமக்க முடியாமலே பின்னால் வரானா?
சோக மிகுதியாலே அப்பா, சோக மிகுதியாலே தான் படுத்தானா? நடந்ததென்ன சொல்லுங்கள். காட்டில் உட்டதென்ன சொல்லுங்கள், சொல்லுங்கள், சொல்லுங்கள். என் பிள்ளைக்கு என்ன ஆயிருச்சப்பா? என் குழந்தைக்கு என்ன ஆகிவிட்டது? என் பிள்ளை எங்கே அப்பா? சொல்லிவிடுங்கள் அப்பா.
சொல்லிங்க பாபு. இந்த அசலாத்த குழந்தைகள் காலிலே நீங்க விழலாம் பாபா. நாங்கள் என்ன பாவம் செய்த பாபா?
எனக்கு யாரும் இல்லை என் பிள்ளையை தவிர. என் பிள்ளைக்கு என்ன நடந்தது என்று சொல்லிவிடுங்கள் அப்பா.
எங்களதை மன்னித்து விடுங்கள்.
வேண்டாம் குழந்தைகளா, வேண்டாம் குழந்தைகளா. என்ன பாவம் செய்த கதிக்கு ஆளாகி நிற்கின்றோம்.
அம்மா
இந்த பாவியின் காலில் விழ வேண்டாம் குழந்தைகளா, விழ வேண்டாம்.
தாயே, நாங்கள் அந்த ஆல விருட்சத்திலே தெப்பி பிள்ளை சேகரித்து வைத்து ஒவ்வொருவராக சரி பார்த்துக் கொண்டிருந்தோம்.
அளவரிசத்திலே சேகரித்து சரி பார்த்தீர்கள்.
ஒவ்வொருவராக சரி பார்த்துக் கொண்டிருக்கும் பொழுது உங்க குழந்தையை காணவில்லை.
இருக்கும் பொழுது காணவில்லையா?
எங்கே என்று நாலாபுரமும் சுற்றி பார்த்தோம்.
எங்கே என் பிள்ளை? அப்படியா?
தெப்பப்பிள்ளை கிடைக்கவில்லை என்று வேகமாக ஓடி இருந்தாலும் உங்கள் குழந்தை.
என் பிள்ளை தெற்பை சேகரிக்க சென்றா?
ஆமாமா, நாங்களும் பின்னாடியே சென்றோம்.
பிறகு சென்றோம்.
அவன் போன இடத்திலே ஓங்கி வளர்ந்தது தெப்பப்பிள்ளை.
தெற்பை ஓங்கி வளர்ந்திருந்ததா? என் பிள்ளை அதை அறுத்தானா? கட்டுகளாக சுமந்தானா?
மாமி, உங்க குழந்தை அதோ வர்றா இதோ வர்றோம்னு சொன்னதெல்லாம் பொய் மாமி.
பொய்யா? இன்ன வரைக்கும் தாங்கள் சொல்லி வந்ததெல்லாம் பொய்யா?
ஆமாமா,
எதற்காக பொய் சொல்ல வேண்டும்?
உங்க குழந்தை வேகமாக தெப்பப்பிள்ளை அழைக்க போகின்ற இடத்திலே பெரிய புற்று மாமி.
போகின்ற இடத்துல பெரிய புட்டா, பெரிய புட்டா, புற்றுக்கடியிலே என் பிள்ளையை விட்டாயா? அந்த இடத்திலே அந்த பிஞ்சு குழந்தைய
அந்த புற்று மேலே உங்க லோகினை உங்க குழந்தை காலம் தூக்கி வச்சு தெப்பப்பிள்ளை அடுக்கிற நேரத்திலே மாமி உங்கள் மனதை கண்ணாக்கிக் கொள்ளுங்கள்.
அறுக்கிற நேரத்துல என்ன எதற்காக
அந்த புற்றிலிருந்து ஒரு நல்ல பாம்பை தீட்டு உங்க குழந்தை இழந்துட்டா மாமி, இழந்துட்டா மாமி, இழந்துட்டா மாமி.
நல்ல பாம்பா என் பிள்ளை நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன். நாங்கள் காத்த சத்தியம் உண்மை, நாங்கள் செய்த தர்மம் உண்மை, நாங்கள் பேசிய வார்த்தை உண்மை. உண்மையை சொல்லி உண்மையை செய்த என் மகனை அந்த நல்ல பாம்பு தீண்டிருக்க வாய்ப்பு
அம்மா, அம்மா, நீங்க நம்ப மாட்டீர்கள்.
நம்ப மாட்டேன் ஐயா.
அம்மா, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன்.
என்ன சொல்கிறார்?
நீங்கள் அனுதினமும் வழங்கக்கூடிய அந்த காசி விஸ்வநாதனா ஆணையாக சொல்கின்றோம்.
ஹரிதிரமா
உங்க குழந்தை இழந்துட்டா மாமி, இழந்துட்டா மாமி.
நான் என்ன செய்வேன் அப்பா மகனை என்ன செய்வேனா? அப்பா மகனை என்ன செய்வேனா?
அப்பா மகனை என்ன செய்வேனடா?
காவடியில் எவன் வேண்டா?
கொய்வேனடா?
செய்த தவத்தில் வந்த சீமானே,
வந்த சீமானே,
சீமையால வந்த கோமானே,
சீமையால வந்த கோமானே,
ஐயோ மகனை என்ன செய்வேண்டா?
ஐயோ மகனை என்ன செய்வேடா?
அவனியில் எவனா உய்வேண்டா?
அவனில் வேண்டாம்.
என் கண்ணே, நான் பெற்ற என் செல்வமே, இந்த தாயை விட்டு போவதற்கு உனக்கு எப்படி மனது வந்தது அப்பா? இந்த அன்னை விட்டு போவதற்கு எப்படி மனது வந்தது? எனக்கென்று நீ உனக்கென்று நானும் என்று இருந்தோம் மகனே. எனக்கு யாரடா இருக்க? நான் பெற்ற என் கண்ணே, நான் என்ன செய்வேன்? உன் மழலை மொழியை எப்பொழுது கேட்கப் போகின்றேன்? உன் திருமுகத்தை எப்பொழுது பார்க்க போகின்றேன்? மகனே, மகனே, மகனே. மாண்டாயோ மகனே பாம்பா, மறந்தாயோ அன்னை தன்னை, வேண்டாயோ வெறுத்தென்னை ஒண்டியாக. மகனே, மகனே, மகனே.
மகனே மகனே
அப்பா
மகனே மகனே
பறந்தாயோ என்னை இந்த பூமிக்கு பாரமாக வைத்து விட்டு உயிர் துறந்தாயோ, என குறைத்த மனதிட உறுதியெல்லாம். மகனே, மகனே, மகனே.
மகனே மகனே.
அப்பா மகனே பாம்பா,
அப்பா மகனே பாப்பா,
ஐயோ மகனே பாம்பா,
ஐயோ மகனே பாப்பா,
அழுது கடித்ததடா.
மகனே மகனே.
அம்மா அம்மா என்று, அப்பா அப்பா என்று
அம்மா அம்மா என்று, அப்பா அப்பா என்று,
அழுது துடித்தாயோடா என் மகனே, மகனே.
மகனே மகனே மகனே.
நான் பெற்ற என் செல்வமே, ஒரு குழந்தை தாய்க்கு மாத்திரம் சொந்தமில்லை மகனே. உன் தந்தையார் வந்து கேட்பார் என்றார் ஒரு நாள். தாராவதி, என் பிள்ளை எங்கே, என் மகன் எங்கே, என் குழந்தை எங்கே என்று கேட்பாருடா. அவருக்கு நான் என்னடா பதில் சொல்ல போகின்றேன்? உன் தந்தை ஓடி வந்து
உன் தந்தை ஓடி வந்து
எங்கே என் மகன் என்றார்,
எங்கே என் மகன் என்றால்
என்ன பதில் சொல்வேன்?
மகனே
மகனே, நாடிலிருந்தும் நகரிலிருந்தும் நாட்டு மக்களை எல்லாம் இழந்தா உன் தந்தையார் வந்து விடுவார் என்று நம்பிக்கையிலிருந்து பெற்ற பிள்ளையோடு வாழலாம் என்று நினைத்தேனடா. நீயும் என்னை விட்டு போய்விட்டாயா என் செல்வமே? நான் எதற்காக உயிர் வாழ வேண்டும்? நான் ஏன் உயிர் வாழ வேண்டும்? மகனே, மகனே, மகனே. நீரில்லா கிணறானே,
நீரில்லா கிணறானே,
நிலையில்லா படகானே,
நிலையில்லா பதறானே,
நீரில்லா மரமானேண்டா.
மகனே
மகனே, மகனே,
மகனே.
வரமா வரமிருந்து தவமா தவமிருந்து அந்த வர்ண பகவானை நினைத்து உன்னை பெற்றோனடா. அந்த வர்ண பகவான் ஆசை அது என்ன சொன்னார்? குழந்தை பேரு இல்லை என்று, புத்திர பேரு இல்லை என்று வர்ண பகவானை நினைத்து தவம் செய்கிறீர்களே, உங்களுக்கு புத்திர பாக்கியம் கொடுத்து விட்டேன் என்று சொன்னார். அப்பொழுது என்ன சொன்னார்? புத்திர பாக்கியம் பூமியிலே பிறந்து இல்லை என்ற பெயர் உங்களுக்கு இருக்கக்கூடாது. ஆனால் நான் புத்திர பாக்கியம் தர வேண்டும் என்றால் நான் எப்பொழுது அந்த குழந்தையை கேட்கின்றேனோ அப்பொழுது அந்த குழந்தையை என்னிடம் கொடுத்து விட வேண்டும் என்று கட்டளை விதித்தாரடா வர்ண பகவான். அவர் என் பிள்ளையை கேட்டார். வந்து ஒரு நாள் மகன் உங்களுக்கு பிறந்து விட்டார், பிள்ளை பெற்ற உங்களுக்கு பேர் கிடைத்து விட்டது, அந்த குழந்தையை கேட்கின்றேன் தாருங்கள் என்றார். என் பிள்ளை இப்பொழுதுதான் பிறந்திருக்கின்றான், அவன் எட்டெடுத்து வைக்கட்டும் சுவாமி. அவன் எட்டெடுத்து நடப்பதை அழகை பார்த்துவிட்டு எங்கள் பிள்ளையை கொடுத்து விடுகிறோம் என்றோம். என் பிள்ளை லோகிதாசனும் எட்டெடுத்து நடந்தான். அந்த அழகை பார்த்து ரசித்து ரசித்து பெருமைப்பட்டு நாங்கள் சந்தோஷம் அடைந்து கொண்டிருந்தோம். வர்ண பகவான் வந்தார் ஒரு உன் பிள்ளை எட்டெடுத்து நடந்து விட்டார். உன் பிள்ளையை கொடுத்து விடுங்கள் என்னிடம் என்றார். என் பிள்ளை இப்பொழுதுதான் நடக்கின்றார். அம்மா அப்பா என்று வாயார என் பிள்ளை கூப்பிடட்டும். அந்த அழகை ரசித்து விட்டு தருகிறோம் என்று அம்மா அப்பா என்ற அன்போடு கூப்பிட்டார். அன்போடு கூப்பிட்டதை அறிந்து நாங்கள் சந்தோஷம் அடைந்து கொண்டிருந்தோம். அப்பொழுது வருண பகவான் வந்தார். எங்கே உன் பிள்ளை அம்மா அப்பா என்று அழைத்து விட்டார். அந்த சந்தோஷம் உங்களுக்கு போதுமானது. இப்பொழுது கேட்கின்றேன், லோகிதாசனை கொடுத்து விட வேண்டும். ஐயா, எவனுக்கு 7 பிள்ளை கொடுத்தால் உலகத்தில் பெற்ற தாய் உயிரோட ஒரு பிள்ளை கொடுத்தாரா? எங்கள் பிள்ளையை வந்து கேட்கிறீர்களே, தர முடியாது என்று சொல்லிவிட்டேன். பெற்ற பிள்ளையின் பாசத்தால் நாங்கள் கொடுக்க மறுத்து விட்டோம். நாங்கள் கொடுக்க மறுத்த காரணத்தாலே வஞ்சகம் வைத்து சூது வைத்து என் பிள்ளை எப்படி கொடுக்கும்? இந்த தாய்க்கு உலகத்தில் என்ன வேலை இருக்கின்றது சுவாமி? நான் என்ன செய்ய வேண்டும்? நான் பெற்ற மகனை பெற்றெடுத்து ஈ கடிக்காமல் எறும்பு கடிக்காமல் அந்த கொடிய நாகத்துக்கு பலி கொடுத்து விட்டேனே. அந்த கொடிய நாகம் உன்னை கொட்ட வரும்பொழுது மகனே, உன் தந்தை பேரை சொல்லியிருந்தார், உன் தாய் பேரை சொல்லியிருந்தார். என் தகப்பன் யார் என்று தெரியுமா? என் தகப்பன் அள்ளி அள்ளி கொடுத்தவர். என் தகப்பன் பொய் சொல்லாத உத்தமர். என் தகப்பன் நேர்மையாக நடந்து கொண்ட நீதிமான் என்று உன் தந்தை பெரிய அந்த நாகத்திடம் ஒரு முறை சொல்லியிருந்தால் சிறி வரும் பாம்பு கூட சினந்தளிந்து ஓடுமடா மகனே. தாய் பேரை சொல்லி தகப்பன் பேரை சொல்லி உயிரை காப்பாற்ற வேண்டாம். நான் என்ன செய்வேன்? ஒன்றும் புரியவில்லையே. அசலாத்து மைந்தர்களே, என் பிள்ளை அடர்ந்த காட்டிலே இருந்து கிடக்கின்றான் என்று சொன்னீர்களே, எந்த இடத்திலே கிடக்கின்றான்? நான் எப்படி சென்று எடுப்பது என் பிள்ளையை? அடையாளத்தை சொல்லுங்களப்பா, அடையாளத்தை சொல்லுங்கள்.
அம்மா, ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவதில்லை இந்த வையகத்தில் என்று பெரியோர்கள் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கின்றார். நீங்கள் அழுவதால் என்ன லாபம் இருக்கிறது? அம்மா, சிறிதூரம் சென்றீர்கள் என்றால் பெரிய ஆலவிருட்சம். அந்த ஆல விருட்சத்துக்கு கீழே உங்கள் குழந்தையை படுக்க வைத்து புல் பூண்டு செடிகள் எல்லாம் உங்கள் குழந்தை மேலே அள்ளி தூவி ஒரு பெரிய பாலங்களை வைத்திருக்கிறார்.
படுக்க வைத்து அள்ளி தூவி
அம்மா,
பாதங்களை வைத்தாயா மகனே?
நான் பெற்ற குழந்தை கேட்டான் ஒரு வார்த்தை, நான் மேலவனாந்திர செல்ல போகிறேனப்பா, என் கூட யார் யாருமா வருகிறார் என்று கேட்டான் என் பிள்ளை. ராமசேச கோவிந்தா அனைவருமே வருகிறார்கள் அப்பா. அவர்கள் கரங்களை பற்றி கொண்டு தெற்பை சேகரித்து வா மகனே என்றால் நான் சொல்லும் பொழுது என் பிள்ளை ஒரு வார்த்தை சொன்னான். அம்மா கோவிந்தா நான் வருகிறார் என்றார் வழி நடுவே கதையெல்லாம் சொல்வார்கள் அம்மா. அந்த கதையை கேட்டுக்கொண்டு பசி பொறுத்து கொண்டு தெற்பை யாவற்றை சேகரித்து வருவேன் தாயே என்று சொல்லி சென்றான் என் பிள்ளை. அந்த பிஞ்சு நெஞ்சு மேலே பாறாங்கல் வைப்பதற்கு எப்படி
அம்மா, மன்னித்து விடுங்கள்.
எப்படி மனம்?
பெத்த மனம் புத்து, பிள்ளை மனம் கல்லு என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அது இழந்த குழந்தை தாய், இறந்த குழந்தை மீது பாடங்களை வைத்ததற்கு இந்த மனம் இந்த துணி துடிக்கிறது, பாடப்படுகின்றது. அம்மா, காட்டில் உள்ள கொடிய மிருகங்கள் உங்கள் குழந்தை கடித்து சின்னாமணம் செய்து விட்டார். தகன செய்ய கூட கிடைக்காமல் போய்விடுமோ என்ற அச்சத்தினாலே பயத்தினாலே பாடங்களை தூக்கி வைத்தோம்.
அப்பா அப்பா, இந்த தாயை மன்னிக்க மாட்டாயா? என் பிள்ளை இறந்து விட்டால் லோகிதாசன் என்ற செய்தியை கேட்டவுடன் எனக்கு பித்து பிடித்து விட்டதப்பா, எனக்கு பெதலித்து விட்டது. என் பிள்ளை உடலாவது தாய்க்கு கிடைக்க வேண்டும் என்ற உன்னுடைய பிஞ்சு நெஞ்சத்துக்கு நான் தலை வணங்குகிறேன் மகனே.
பெரிய வார்த்தைகள் எல்லாம் சொல்லாதீர்கள் தாய். கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்க சுட்டாலும் வெண்மை தரும் என்பார்கள்.
என் பிள்ளை இறக்கும் பொழுது இந்த தாய்க்கு ஏதேனும் ஒரு ஆறுதல் வார்த்தை சொன்னானா?
சொன்னாலமா சொன்ன
என்ன சொன்னான் என் பிள்ளை?
முத்தான மூன்று வார்த்தைகளை சொல்லிவிட்டு இறந்தான் தாய்.
என்ன சொன்னான்?
பிறப்பென்று ஒன்று இருந்தால் மறுபடியும் உங்கள் வயிற்றிலே மகனாக பிறக்க வேண்டும். இந்த 56 தேசத்தை என் தந்தை ஆள வேண்டும்.
இல்லை இல்லை அப்பா.
இந்த பிறவியிலே உங்களுக்கு செய்ய முடியாத கடமைகள் எல்லாம் மறு பிறவிலே குழந்தையாக பிறந்து தாய் தகப்பனுக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செய்துவிட்டு இறக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு இறந்தானம்மா.
அப்பா, உலகத்திலே மிகப்பெரிய கொடுமை எது என்று தெரியுமா? மிக பெருமை கொடிய இளமையிலே உணவின்றி தவிக்கக்கூடிய வறுமைதான். இளமையிலே ஒரு குழந்தைக்கு உணவு இல்லை என்றால் அதை விட கொடுமை உலகத்தில் எதுவும் இல்லை. அந்த குழந்தை உணவு கேட்டு தர முடியாத இந்த தாய்வின் வயிற்றிலே மறுபிறவி பிறக்க வேண்டும் என்று என் பிள்ளை நினைத்திருக்கின்றான் என்றால் அவர் எப்பேற்பட்ட தெய்வ குழந்தை ஐயா.
ஆமாம்,
மேலவனாந்தரம் செல்லும் வழியில் நான் அங்கு சென்று என் பிள்ளை எடுப்பதற்கு ஏதேனும் அடையாளம் வைத்திருக்கிறீர்களா?
அம்மா, அதற்காகவே வழிநெடுகளும் ஆடுகளும் மாடுகளும் திங்க முடியாத ஒரு விஷமுள்ள தலைகளாக போட்டு வைத்திருக்கின்றோம். அதை பார்த்து சென்றீர்கள் என்றால் உங்கள் குழந்தை இருக்கும் இடம் தெரியும். தகனம் செய்துவிட்டு வேகமாக ஓடி வாருங்கள். காலகண்டத்தால் தலைவர்.
ஆகட்டும் குழந்தாய், ஆகட்டும், சென்று வா மகனே, சென்று வா. சுவாமி, மேலவனாந்தரம் சென்ற பாலகன் லோகிதாசன் இறந்து விட்டான் நம் மகன். இந்த செய்தி உங்களிடம் சொல்ல வேண்டும் என்று துடிக்கின்றேன், தவிக்கின்றேன். தாங்கள் எங்கிருந்தாலும் விரைவாக வர வேண்டும் என்று நினைக்கின்றேன் சுவாமி. விரைவாக வாருங்கள் சுவாமி, விரைவாக வாருங்கள் சுவாமி, விரைவாக. ஒரு சனம் தூங்கிருச்சு, ஊத காத்தும் அடிச்சிருச்சு, பாவி மனோ தூங்கலையே, அதுவும் ஏனோ புரியலையே. ஒரு சனம் தூங்கிருச்சு, ஊத காத்தும் அடிச்சிருச்சு, பாவி மனோ தூங்கலையே, அதுவும் ஏனோ புரியலையே. கோயிலு கருங்கோயிலு மாமங்கவி கோயிலு கோலம் போடும் பார்த்தாலே, மயிலு இளமயிலு மாமங்கவி கோயிலு ராகம் பாடும் நீதானே, செய்தி சொல்லும் வாங்காதே. நிலா காயும் நேரம் நெஞ்சுக்குள்ள பாரம் மேலும் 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 இந்த நேரமே, இந்த நேரமே. ஒத்தையிலே அத்த மக ஒன்ன நினைச்சு இழைச்ச மக கண்ணிரண்டும் மூடலையே, கால நீரோ கூடலையே. ஒரு சனோ தூங்கிருச்சு,
ஊத காத்து அடிச்சிருச்சு
அபிமானோ
உங்களையே.
அதுவும் ஏனோ புரியலையே.
பதடுபட்டு நாதம் வரும் பொழுது நானார கூடாதா? நாடும் தவம் இருந்து நானும் கேட்ட வரும் கூடும் காலம் வாராதா? சுவாமி காதில் கேட்காதா? நிலா காயும் நேரம் நெஞ்சுக்குள்ள பாரம் மேலும் மேலும் இந்த நேரமே, இந்த நேரமே, உன்னை எண்ணி கண்ணு வச்சேன், தூங்க வச்சேன். இஷ்டப்பட்ட ஆசை மச்சான் என்னை எங்க தூங்க வச்சா. ஒரு சனம் தூங்கிருச்சு, ஊத காத்தும் அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலையே, அதுவும் ஏனோ புரியலையே, அதுவும் ஏனோ புரியலையே, அதுவும் ஏனோ புரியலையே. நான் பெற்ற மகனே, நான் வந்து உன்னை எடுக்க வரைக்கும் தாயே விசாலாட்சி பராசக்தி, என் பிள்ளைக்கு என் பிள்ளையுடைய உடம்புக்கு எந்த விதமான சேதமும் வராமல் நீதான் பத்திரமா பார்த்துக் கொள்ள வேண்டும். நான் விட்ட மகனே, இப்பொழுது செல்கின்றேன். அடிமை கொண்ட வேதியரிடம் சென்று விடைபெற்று வருகிறேன். அடையா, விடைபெற்று வருகிறேன். ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே,
ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே.
ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே, என் பாலனமானை மாண்டா பாவி என்ன செய்வேனே?